Welcome to Scientific Spirituality with Love and Light. இந்த பதிவில் நம்ம மூணு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற இந்த மூன்று கேள்விகளுக்கான அந்த விடைகள் வந்து உள்முக பயணத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஏதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து தோணியிருக்கும். ஸோ முதல் கேள்வி என்னன்னா, நம்மளை சுற்றி இருக்க எல்லாரும், நம்மளுடைய family, friends and then colleagues, நம்ம சுற்றுப்புறத்தில் இருக்க எல்லாரும் ஒரு திசையை நோக்கி ஓடிட்டு இருக்கப்ப நம்ம மட்டும் தனியா ஆப்போசிட் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்க மாதிரி ஒரு கேள்வி வந்து நம்மளுக்கு இருக்கும். நம்ம சரியான பாதையில தான் போறோமா அப்படின்னு. படிப்பு, வேலை, பதவி, புகழ், பணம், வசதி வாய்ப்புகள், அந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் கோல்ஸ் பின்னாடி நம்மளும் ஒரு காலகட்டம் வரைக்கும் ஓடி இருப்போம். ஸோ நம்ம கூட டிராவல் பண்ண எல்லாரும் அதே டைரக்ஷன்ல இன்னும் டிராவல் பண்ணி எதையோ ஒன்றை தேடி தேடி ஓடிட்டு இருக்கப்ப நம்ம மட்டும் உள்முக பயணத்துல வேற எதையோ தேடி ஓடிட்டு இருக்கோம். என்ன தேடுறோன்னே தெரியல. நம்ம தேடுறது கிடைக்குமா, இல்ல நம்ம தேடுறது சரியா, இல்ல நம்ம சரியான டைரக்ஷன்ல தான் போறோமா அப்படின்ற கேள்வி வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த மக்கள் ஒரு டைரக்ஷன்ல போறப்ப ஏன் வந்து ஒரு சிலர் மட்டும் ஆப்போசிட் டைரக்ஷன்ல உள்முக பயணத்துல போயிட்டு இருக்காங்க? ஏன் எல்லாருக்கும் அந்த எண்ணம், அந்த கொஸ்டின்ஸ், இருப்பு நிலையை பத்தியோ இல்ல கடவுள் தன்மையை பத்தியோ ஆன்மாவை பத்தியோ இல்ல இயற்கையை பத்தியோ கேள்விகள் ஏன் எல்லாருக்கும் வர்றதில்ல? அந்த தேடல் எல்லாருக்கும் ஏன் இருக்கிறது இல்ல? அதை பத்தி பார்க்கலாம். அதே மாதிரி அதை சார்ந்த ரெண்டாவது கொஸ்டின் என்னன்னா, ஸோ நம்ம ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டி, சர்வைவல் இதெல்லாம் தாண்டி போனாதான் அந்த உள்முக பயணம் வந்து பேலன்ஸ்டா போகும். ஸோ நம்ம ஒர்க்கையும் பேலன்ஸ் பண்ணி, ஃபேமிலி பேலன்ஸ் பண்ணி, உள்முக பயணத்தையும் பேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து போயிட்டு இருக்கப்ப ஒரு காலகட்டத்துல தோணும், ஓகே நம்ம போற பாதை சரிதான், ஏன்னா நம்ம மட்டும் போகல, நம்மளுக்கு முன்னாடி இருந்த எல்லா ஞானிகளும் எல்லா குருமார்களும் உள்முக பயணத்துல ஒரு காலகட்டத்துல ஆரம்பிச்சு அடுத்த நிலையை நோக்கி போனவங்க தான் எல்லாருமே. சோ நம்ம போற பாதை சரிதான், எல்லாரும் ஏதாவது ஒரு காலகட்டத்துல இந்த லெவல்ல ரீச் ஆகிதான் ஆகணும், இல்லைன்னா இந்த பிறவி சுழல்ல வந்து சிக்கிக்கும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ போற பாதை சரிதான் அப்படின்ற அந்த ஸ்டேஜ் ரீச் ஆகுறப்ப நம்மளுக்கு அடுத்த கேள்வி வரும். ஸோ இந்த பாதையில இதுல நம்ம மட்டும் போறோமே, நம்மளை சார்ந்த யாரையும் நம்மளால கூட்டிட்டு போக முடியலையே அப்படின்ற எண்ணம் வரும் இல்லையா? நம்மளோட புரிதலை அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களையும் நம்மளோட சேர்ந்து கூட்டிட்டு போக முடியலையே. நம்ம சாத்வீக உணவுகளை சாப்பிட்றோம், நம்மளை சார்ந்தவங்கள சாத்வீக உணவுகளை தான் சாப்பிடணும் அப்படின்னு கம்பல் பண்ண முடியல. நம்ம சாத்வீக மனநிலையில இருக்கணும்னு ட்ரை பண்றோம், ஈகோயிஸ்டிக்கா அதுல இருந்து அவாய்ட் பண்ணி, எது எது லோ ஃப்ரீக்வன்சி விஷயங்களோ அதுல இருந்து அவாய்ட் பண்ணி சாத்வீக முறையில வாழணும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்றோம். ஆனா அதே விஷயத்த நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம இன்சிஸ்ட் பண்ண முடியல அப்படின்ற அந்த கேள்வி இருக்கும். அப்படி இன்சிஸ்ட் பண்றது அப்படின்றது ஃப்ரீ will, அவங்களோட ஃப்ரீ வில்ல மாத்துற ஒரு விஷயமா? ஃப்ரீ will destiny பத்தி நம்ம செப்பரேட் பிளேலிஸ்டே வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதுல நிறைய பேர் கேட்ட கேள்வி இதுதான். நம்மளுக்கு சரி அப்படின்னு தெரிஞ்ச பாதையில நம்மளை சுத்தி இருக்கவங்கள கூட்டிட்டு வர்றது அவங்களோட ஃப்ரீ வில்ல தலையிடுற விஷயமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான பதிலையும் நம்ம பார்க்கலாம் இதுல. ஸோ அவங்களோட ஃப்ரீ வில்ல தலையிடாம எப்படி வந்து அந்த குதிரைக்கு வந்து தண்ணி காமிக்கிற மாதிரி இங்க தண்ணி இருக்கு அப்படின்ற அந்த விஷயத்த மட்டும் காமிச்சு அவங்கள இன்சிஸ்ட் பண்ணாம அவங்களுடைய ஃப்ரீ வில்ல தலையிடாம என்ன பண்ணணும் அப்படின்ற, அது இப்படி பண்றதும் சரியா முத அப்படின்ற அந்த கேள்விக்கான விடையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். மூணாவது கேள்வி வந்து என்னன்னா, மனம். உள்முக பயணத்துல இருக்கிற எல்லாருக்கும் வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா மனம். மனதோடைய பிடியில நம்ம எந்த அளவு இருக்கோம், மனம் வந்து எப்படி ஈகோவோட பிடியில இருக்கு. சோ அந்த மனம், ஈகோ, இந்த ரெண்டுக்கும் இடையேயான அந்த தொடர்பு என்ன? சோ இந்த தொடர்பை தெரிஞ்சுக்கிறது அவ்வளவு முக்கியமா? மனம் வந்து ஈகோவோட பிடியில இருக்கு, நம்ம வந்து மனதோட பிடியில இருக்கோம். சோ இந்த செயின், இந்த பாண்டிங் உள்முக பயணத்துல அடுத்த நிலைக்கு நோக்கி அந்த ப கொண்டு போற அந்த பாதையில வந்து மிகப்பெரிய தடையா இருக்கிறது வந்து இதுதான். ஏன்னா நம்ம அடுத்தடுத்த நிலையில நம்மளோட டென்ஸ் consciousness ஐ இன்க்ரீஸ் பண்ணி போகணும்னா அதுக்கு மிகப்பெரிய தடை வந்து எண்ணங்களை ஒருநிலைப்படுத்த முடியாம இருக்கிறது. அந்த எண்ணங்களை ஒருநிலைப்படுத்த முடியாம தடையா இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மனம்தான். அதுலயும் முக்கியமா மனம் வந்து ஈகோவோட பிடியில இருக்கிற அந்த ஒரு காரணத்தாலதான் நம்மளுக்கு கருவியா அகவாழ்வுக்கும் சரி புறவாழ்வுக்கும் சரி நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கருவிதான் மனம். அப்படிப்பட்ட கருவி வந்து நம்மளுக்கு உதவி செய்யறதை தாண்டி நம்மளுக்கு வந்து ஒரு தடையா இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மனம் இந்த ஈகோவோட அட்டாச் ஆயிருக்கிறது தான். இந்த மனதை பத்தியும் அதோட அட்டாச் ஆயிருக்க அந்த ஈகோவை பத்தியும் இந்த பதிவுல பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம்.
பில்லியன் கணக்கான மக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறப்ப ஏன் ஒரு சிலர் மட்டுமே இந்த யுக மாற்றம், ஆன்ம முன்னேற்றம், ஆன்ம விடுதலை, ஞான தேடல், சன்மார்க்கம் அப்படின்னு உள்நோக்கிய கடவுளை தேடுற இந்த உண்மையை தேடுற இந்த பாதையில் ஆர்வமாக இருக்காங்க? உலகமே ஆப்போசிட் டிரெக்ஷனில் பயணம் பண்ணுறப்ப நாம் மட்டும் ஆட் மேன் அவுட் ஆகட்டும் இந்த தனியாக பயணம் செய்கிறோம் அப்படின்ற அந்த கேள்வியெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்திருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது கேள்வி என்னென்னா, இந்த உடல் வந்து மார்டல், அழிவுறக்கூடியது அப்படின்றது தெரியும். இந்த உயிர், அதாவது இந்த உடலை விட்டு உயிர் பிரியுது அப்படின்னா அந்த உயிரும் வந்து இம்மார்டல், அது வந்து வெளியே போகுதுன்னா என்ன, அதுக்கும் வந்து அழிவு இல்லை அப்படின்னு தெரியும். ஆன்மா, ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சா அந்த ஆன்மாவும் கடவுள் தன்மை தான், அதுக்கும் வந்து இம்மார்டல், அதுவும் அழிவற்றது அப்படின்றது தெரியும். ஆனால் இந்த மனம் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் எதுக்குள்ளே வருது? உடல் மாதிரி அழிவுறக்கூடியதா இல்லை ஆன்மா மாதிரி அழிவற்றதா, இம்மார்டலா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்டிருக்கோமா அப்படின்றது தெரியலை. ஆனால் அந்த கேள்விக்கான பதிலும் இந்த சேனலிங் மெசேஜில் கிடைக்குது. முதல்ல மனதை பற்றிய இந்த கேள்விக்கு பதிலை பார்க்கலாம். இதற்கான பதில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த சேனலிங் மெசேஜை கேட்டாலே புரிஞ்சுக்கலாம். அதில் வந்து மனம் மற்றும் அதன் இணை கருவியான மாயை, ஈகோ, அதோட தன்மைகளை பார்த்தோம். அதில் மனம்ன்றது ஆன்மாவின் தன்மைகளை ஏற்று நிற்கும் அப்படின்றத பார்த்தோம். அதாவது ஆன்மான்றது கடவுள் தன்மை. அந்த கடவுள் தன்மையுடைய தன்மைகளான காந்த சக்தி மற்றும் இயங்காத பரபிரம்ம தன்மை, இதை வந்து ஏற்று நிற்கிறது மனம். இந்த தன்மை தான் மனதுடைய இயற்கை நிலை. இதுலேயே வந்து நம்மளுக்கு தெரியும், மனதுடைய அந்த தன்மை வந்து உடலை தாண்டி பயணிக்கக்கூடிய ஒரு அழிவற்ற தன்மை. ஏன்னா சிவமாகிய ஆன்மாவின் தன்மைகளை மனம் ஏத்துட்ருக்கனால அதுக்கு அழிவற்ற தன்மை, உடலை தாண்டி பயணிக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்மளுக்கே தெரியும், மனம்ன்றது மனிதனுக்கு மட்டும்தான் ஆறாம் அறிவாக கொடுக்கப்படுது அப்படின்னு தெரியும். இந்த மனம் என்ற இந்த ஆறாம் அறிவு, இந்த மனம்ன்ற கருவி மனிதன் முதல் முதலில் அந்த ஆன்மா மனித பிறவி முதல் பிறவி எடுக்கிறப்ப செயல்பட துவங்கும், கருவியாக செயல்பட துவங்கும். அந்த பிறவி முடிஞ்சாலும் உடலை தாண்டி அதால் செயல்பட்டு அடுத்தடுத்த பிறவிகளிலும் அதால் தொடர்ந்து செயலாற்ற முடியும்.
அதாவது மனமானது அந்த ஒரு உடல் தாண்டி, அந்த ஒரு பிறவி தாண்டி அடுத்தடுத்த பிறவிகளிலும் தொடர்ந்து பயணிக்கக்கூடியது. அப்படின்னா மனதோட அந்த இரட்டை பிறவி மாதிரி அந்த உபக்கருவியாக கொடுக்கப்படுற அந்த மாயை, அது பார்த்தோம் இல்லையா, மனமோட சேர்ந்து அந்த மாயையும் எப்பயும் இருக்கும்னு. அந்த மாயையோடைய நிலை என்ன, அந்த மாயையாகிய ஆணவம், அதாவது ஈகோவுடைய நிலை என்ன அப்படின்னு பார்த்தா, எப்படி ஒரு பிறவில அந்த உடல் வந்து அழிந்து போகுதோ அதே மாதிரி இந்த மாயையா இருக்கிற அந்த ஆணவம் என்ற ஈகோவும் ஒவ்வொரு பிறவிலும் புதுசு புதுசா கொடுக்கப்படும். எப்படி புதிய உடல் கொடுக்கப்படுதோ ஒரு பிறவில, அதே மாதிரி ஒரு புதிய மாயை, ஒரு புதிய ஈகோ கொடுக்கப்படும். அதாவது ஒரு பிறவியுடைய காலம் முடிஞ்ச உடனே அதோடு கொடுக்கப்பட்ட அந்த மனதோடு செயல்பட்ட அந்த ஈகோவாகிய மாயை கரைந்து அடுத்த பிறவில முழுவதுமா ஒரு புதிய மாயை கொடுக்கப்படும். அப்படின்றப்ப இந்த மாயை, இது பேர்லயே தெரியுது இல்யூஷன், இது அழிவுறக்கூடியது. ஒவ்வொரு பிறவிக்கும் எப்படி ஒரு புது உடல் கிடைக்குதோ அதே மாதிரி ஒரு புதிய ஈகோ, புதிய ஆணவம் கொடுக்கப்படும். அப்ப அதோடைய அந்த கனெக்ஷன் என்ன ஆகுது? ஒவ்வொரு பிறவியிலையும் அந்த பிறவியோட முடிவுல மாயை அப்படின்ற அந்த ஈகோ மூலமா சேர்த்த அந்த பதிவுகள், அந்த ஈகோ மூலமா, அந்த ஈகோ மூலமா செயல்படுறது மனம் தானே. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஒரு கிளாஸ்னா அந்த கிளாஸ்ல இருக்க அந்த பேப்பர், கலர் பேப்பர் தான் ஈகோ அப்படின்னு பார்த்தோம். அந்த கலர் பேப்பர் வழியாக தான் அந்த மனம் பார்க்குது, அந்த டேட்டாவை புரிஞ்சுக்குது அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ அந்த பிறவியோட முடிவில் இந்த மாயைன்றது மூலமா மனம், அந்த மனம் சேர்த்து வைத்த அந்த விஷயங்கள் எல்லாமே மாயை நீக்கப்படும், ஆனா மனதில் பதியப்படும். ஸோ உடல் அழிந்தவுடன், பிறவி முடிஞ்சு உடல் அழிந்தவுடன் அந்த மனம் வந்து அழியாத்தன்மையில் இருக்கும். ஆனால் மாயை அற்றதாக அந்த மனம் இருக்கும். அதே சமயம் மாயை மூலமாக கிடைச்ச அந்த பதிவுகள், அந்த டேட்டா எல்லாமே அந்த மனதோட இருக்கும். இப்ப அந்த மாயை அகற்றப்பட்ட மனதுடன், மாயை அகற்றப்பட்ட மனம் அந்த டேட்டாவோட இருக்குது. ஸோ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், பிறவி முடிந்தவுடன் இந்த ஆஃப்டர் லைஃப்ல ஆன்மாக்கு வந்து இந்த உயிர் பிரிஞ்ச உடனே அந்த வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயங்களும் ஒரு படம் மாதிரி வந்துட்டு போகும், ஃபுல் பிக்சர் மாதிரி வந்துட்டு போகும் அப்படின்றத பொதுவாக நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். நியர் that எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கவங்களும் இல்லை ஆஃப்டர் லைஃப் பாஸ்ட் லைஃப் ரெக்ரெஷனும் இல்லை நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம இதை கேள்விப்பட்டிருப்போம். பிறவி அந்த உயிர் பிரிஞ்ச உடனே அந்த ஆன்மாவுக்கு படம் மாதிரி நடந்த எல்லாத்தையும் போட்டு காமிப்பாங்க, அந்த மூளையில இருக்க அந்த டேட்டா வந்து ரிவ்யூ பண்ணும் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்ப தான் அந்த உடலோட இருக்கிறப்ப செய்த தவறுகளை பார்த்து இந்த உயிர் இல்லை அந்த ஆன்மா வந்து ரொம்ப வேதனைப்படும். அது எவ்வளோ மோசமான மனிதனான அந்த வாழ்க்கையை அந்த உடல்ல வாழ்ந்திருந்தாலும் அந்த உயிர் இல்லை அந்த ஆன்மா வந்து அந்த அளவு வேதனைப்படுமா அந்த ரிவ்யூ படத்தை பார்க்குறப்ப. என்னதான் அவங்க மோசமான வாழ்க்கை வாழ்ந்தனாலும் மோசமான மனிதனாக வாழ்ந்தாலும் அவங்களோட ஆன்மா அந்த படத்தை பார்க்குறப்ப ஏன் வேதனைப்படுது? அதை நம்ம பார்த்தோம்னா தெரியும். அந்த உடல்ல இருக்கிறப்ப அவங்க ஈகோவோட சேர்ந்து செயல்பட்டனால அது தவறா அவங்களுக்கு தெரியல. அந்த உடலை விட்ட பிறகு, அந்த ஈகோவை விட்ட பிறகு, அந்த மாயை நீங்கின பிறகு, அந்த மாயை அற்ற மனம், அந்த கடவுள் தன்மை, மாயையற்ற மனம்ன்றது கடவுள் தன்மையான மனம், அந்த நியூட்ரலான கடவுள் தன்மையுடைய பார்வையில அந்த உயிர் தான் செய்த விஷயங்களை பார்க்குறப்ப அவ்வளோ வேதனைப்படும். ஏன்னா அது சுயநலமற்றது, கடவுள் தன்மையில் பார்க்கக்கூடியது அந்த மனம். அதனால தான் அந்த அளவு வேதனைப்படுது. ஸோ தான் செய்த செயல்கள்னால நடந்த இந்த பிரபஞ்சத்தில் நடந்த அந்த இம்பேலன்ஸை தன் எண்ணங்களாலும் தன் செயல்களாலும் நடந்த அந்த இம்பேலன்ஸை தான் தான் சரி பண்ணணும் அப்படின்ற அந்த பொறுப்பை அந்த மனம் ஏற்றுக்குது. ஸோ அதுக்குரிய டேட்டாலாம் மனசில் ஏற்கனவே மாயைகிட்டேருந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு இல்லையா, மனம் இப்போ வச்சிருக்கல, அந்த டேட்டாவை வச்சு தான் என்னென்ன செஞ்சாங்க, முன்னாடி பிறவியில் என்ன பண்ணாங்க, இல்லை சோல் பர்பஸ் என்ன, என்ன லெசன் லேர்ன் பண்ணிக்கணும், என்ன செயல் செய்தாங்க, அதற்கான விளைவுகள் என்ன, அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி என்ன மாதிரி இம்பேலன்ஸ் க்ரியேட் பண்ணாங்க, அண்ட் then அந்த இம்பேலன்ஸை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றத எல்லாம் கணக்கு வச்சு அந்த பழைய டேட்டா கிடை அந்த பதிய வச்ச டேட்டாவை வச்சு ஆன்மா வந்து என்ன பண்ணுன்னா அடுத்த பிறவியில் புதிய மாயை கொண்ட புதிய உடலை தேர்வு செய்யும். இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி, சோல் பர்பஸை மீட் பண்ணுற மாதிரி, லெசன்ஸ் எல்லாம் என்னென்ன லேர்ன் பண்ணாமல் இருக்கோ அதை லேர்ன் லேர்ன் பண்ணுற மாதிரி, இம்பேலன்ஸ் சரி பண்ணுற மாதிரியான ஒரு புதிய உடலையும் அதற்கான சூழ்நிலைகள் அமைந்த அந்த மாயை ஈகோவையும் தேர்வு செய்யும். இதுதான் இந்த பிளே கிரவுண்ட். அதாவது அடுத்த லைஃப்பை விளையாடுறதுக்குரிய அந்த ஆடுகளத்தை மனம் மனத்தை வைத்து ஆன்மா தேர்வு செய்யும். இது வந்து எப்படின்னா, ஒரு ஆக்டர் தான் என்ன மாதிரியான ரோலை ப்ளே பண்ணணும் அப்படின்றத தேர்வு செய்கிற மாதிரி தான். ஆனால் இங்கே ஆக்டர் வந்து முன்னாடி தான் என்ன ரோல் ப்ளே பண்ணாங்களோ அதை சார்ந்து இயங்கக்கூடிய ரோலை மட்டும்தான் அடுத்து தேர்வு செய்கிறாங்க. அந்த மாதிரி அதுக்கும் இதுக்கும் கனெக்ஷன், அதோட தொடர்ச்சியாக இருக்கிற மாதிரியான ஒரு ரோலை மட்டும் எடுத்து தேர்வு செய்கிறது தான் மாதிரி தான் இந்த ஒரு விஷயம். ஸோ இது மாதிரி ஆன்மான்றது மனதில் மாயை முன்னாடி மாயை என்ன டேட்டா பதிவு செஞ்சுருக்கோ அதை சார்ந்து அதோட துணை கொண்டு தான்
புது மாயை ஈகோவையும் அதை சார்ந்த உடலையும் அது வந்து ஒரு பிறவியில் தேர்வு செய்யும். இதை ஆராய்ஞ்சு பார்த்தா நம்ம கேட்ட முதல் கேள்விக்கான அந்த விடை இங்கே கிடைச்சிருது. அதாவது ஒரு பிறவியில் மனமானது முன் பிறவியில் ப்ளே பண்ணிட்டு இருந்த அந்த மாயை அப்படின்ற ஈகோன்ற ரோல் மூலமாக பதியப்பட்ட பதிவுகளை சார்ந்து அதோடைய கண்டினியூஷனாக தான் தற்போதைய அந்த இல்யூஷன் பாடி, அந்த மாயையை தன்னோட துணை கருவியாக தேர்வு செஞ்சு அதோட ஆடுகளத்தை, வாழ்க்கைக்கான ஆடுகளத்தை மனமும் ஆன்மாவும் தேர்வு செய்யும். ஸோ இப்போ ஆன்ம பாதையில் இருக்கிறவங்க, அந்த முயற்சிகளில் இருக்கிறவங்க முன் பிறவிகளில் அதற்கான செய்திகள், முயற்சிகள், படிப்பினைகள், நிர்ணயங்கள், அதாவது ஆசைகள், அதை அப்பிறவியில் அந்த மாயை மூலமாக சேர்த்து அந்த மாயை மூலமாக அந்த மனதில் பதிய வச்சுருக்காங்க. அந்த ப பதிவுகளுடைய கண்டினியூஷன் தான் இப்போ இருக்கிற இந்த பிறவியோட இந்த மாயையில் மனம் வந்து செயலாக்கம் கொடுக்குது. ஒருவேளை அவங்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியல, அதில் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை அப்படின்னா அதற்கு மோஸ்ட்லி அவங்களுக்கு அதற்கான பதிவுகள் முந்தைய பிறவிகளில் இருந்த அந்த மாயை மூலமாக அந்த மனதில் பதிய வைக்கப்படலை அப்படின்றத தான் எடுத்துக்கணும். அதற்கான காலம் அந்த பிறவியில் அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படலை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்போதைக்கு இந்த ட்ராவலில் இந்த ஆன்மீக பாதைனா எனக்கு என்னன்னு தெரியல, அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு உலகியல் வாழ்க்கையிலேயே பயங்கரமாக மூழ்கி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆன்ம பாதைக்கான விஷயங்களை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணால் அவங்களுடைய அந்த தற்போதைய மாயை மூலமாக, அந்த ஈகோ மூலமாக அவங்களோட மனதில் அது பதியப்படும். அப்படி பதியப்படுறனால அது இப்பயே செயலாக்கம் படுதோ இல்லையோ, அது மனதில் பதிய வைக்கிறனால மனதை அதை கேரி பண்ணி அதுக்கு அடுத்து வர்ற பிறவிகள்லையாவது மனம் வந்து அதற்கு செயலாக்கத்தை கொடுக்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அதற்கான ஒரு மாயையோ இல்லை சூழ்நிலையோ இல்லை உடலையோ அது தேர்வு செய்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கப்படும். ஸோ நம்ம சுற்றி இருக்கிறவங்க ஆன்மீக விழிப்பு அடையிற நிலையில இருக்காங்களோ இல்லையோ அவங்கள வேக்கப் பண்ணுறது நம்ம வந்து செய்யலாம். நம்மளால் முடிஞ்ச அளவு வந்து விழிப்புணர்வை கொடுக்கலாம். அதனால அந்த டேட்டா வந்து அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வாவது அவங்களுடைய மாயை மூலமாக உள்ளே போகிறப்ப அது அவங்களோட மனதில் பதிய வைக்கப்பட்டு பின்வரும் பிறவிகளையாவது அவங்களுக்கு விழிப்படைய செய்ய வேண்டிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மனது கொடுக்கும். அது வந்து நம்ம அவங்களுடைய ஆன்மாவுக்கு நம்ம செய்கிற ஒரு உதவி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆன்மா அப்படின்றது கடவுள் தன்மை, அது சிங்கிள் யூனிஃபைட் ஃபீல்டு. எல்லாருடைய ஆன்மாவும் ஹையர் டென்சிட்டியில் கடவுள் தன்மையை சார் ஒத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ எல்லாரோட ஆன்மாவும் வெளிப்படைஞ்சு வருவாங்களா அப்படின்ற அந்த ஏக்கத்தில் தான் உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இந்த மாயை வெளிப்படைய செய்கிறது மூலமாக அவங்க மனதை வெளிப்படை மனதில் பதிய வைக்கிறது மூலமாக இந்த ஆன்ம முன்னேற்றத்தையும் அதன் சார்ந்த யுக மாற்றத்துக்கும் நம்ம சின்ன ஒரு உதவியை பண்ணலாம். இந்த மனம் விரிவடைய விரிவடைய மாயை குறுகும், உள்ள வந்து மாயை ஒடுங்கும். ஆனால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி மாயை இல்லை அப்படின்னா ஆன்மா உடல்ல தங்காது. ஏன்னா அதில் மனம் மட்டும் இருக்கிறப்ப மனம்ன்றது பியூர் பரபிரம்மம். ஸோ இந்த உடல்ல ஆன்மா தங்கணும்னா அதுக்கு மாயை தேவை. அந்த மாயை மட்டும்தான் வாழ்க்கையுடைய நிர்ணயங்கள், அதாவது கோல்ஸ், ஆசைகள், இந்த பற்றுகள் எல்லாமே அந்த மாயிலே மாயையில தான் ஸ்டோர் ஆயிருக்கு. அந்த மாயை தான் வாழ்க்கையை சார்ந்த அந்த நிர்ணயங்கள், அந்த ஆசைகள் ஆன்ம நோக்கமாக இருந்தால் கூட அதை சார்ந்த பாதையை தெரிந்து வச்சிருக்குது. என்ன பாதை பயணம் பண்ணணும், என்ன கோல், அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது வந்து மாயை தான். அது வந்து நம்மளோட ஆசைகளாக இருக்கலாம், பற்றுகளாக இருக்கலாம், இல்லை அதை சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருக்கலாம், இல்லை ஆன்ம நோக்கம் சார்ந்த விஷயங்களும்னாலும் அந்த அதை சார்ந்த பாதைகளுமே பிளான் பண்ணுறது வந்து மாயை தான். இந்த மாயை இல்லைன்னா, இந்த மாயை இல்லாத அந்த மனம், தனித்து செயல்படுற மனதுக்கு இந்த நிர்ணயங்களோ இந்த பாதைகளோ இல்லை இந்த பற்றின எந்த ஒரு விஷயங்களோ தெரியாது. ஏன்னா அதோடைய சுயத்தன்மைன்றது பரபிரம்மத்தன்மை, இயங்காத தன்மை, வெற்றிடமுள்ள தன்மை. அதுக்கு வந்து கோல்ஸ் கிடையாது, எதுவுமே கிடையாது. அது ஒரு வெற்றிடமான சிவத்தன்மை. அந்த தன்மையில வந்து பேரின்பமும் பெருஞானமும் பேர ஆனந்தமும் சேர்ந்த ஒரு இயங்காத தன்மை தான் அந்த மாய மாயை இல்லாத மனதுக்கு இருக்கும். அதுக்கு வந்து எந்த ஆசை நிர்ணயம் எதுவுமே இருக்காது. ஆனால் கரண்ட்டாக நாம் எடு எடுத்திருக்க இந்த ஃபார்ம், இந்த மாயை சார்ந்த நிர்ணயங்கள், கோல்ஸாக இருக்கட்டும், இல்லை கடமைகளாக இருக்கட்டும், இல்லை ஆசைகளாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மாயைக்கும் ஈவன் மனதுடைய நிர்ணயங்களுமே, மனதுடைய ஆன்ம நோக்கம் சார்ந்த நிர்ணயங்கள் கூட இந்த மாயைக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா பரபிரம்மத்துக்கு கோல்ஸே கிடையாது.
இந்த மாயைக்கு தான் வந்து மனதுடைய நிர்ணயங்களை பற்றின விஷயங்களும் தெரியும். ஸோ மனம் ஒடுங்கி ஆன்மாவில் ஒடுங்கி மாயை இல்லாமல் போச்சுன்னா கூட என்ன ஆகும்னா, இந்த மாயையால் உருவாக்கப்பட்ட அந்த நிர்ணயங்கள், அதாவது ஆசைகள், அதாவது கோல்ஸ், இது வந்து அழியாது. என்னதான் மனம் ஒடுங்கினாலும் ஆண் மாயை அழிந்தாலும் கூட இந்த உருவாக்கப்பட்ட மாயையால் உருவாக்கப்பட்ட நிர்ணயங்கள் அழியாது. இதை எல்லாருமே கவனமாக இதை நோட் பண்ணணும். நிர்ணயங்கள் அழியாது. அந்த நிர்ணயங்கள் ஒரு எனர்ஜி ஃபார்மில் அப்படியே இருக்கும், அந்த ஆசைகள் அப்படியே இருக்குன்றாங்க. அந்த நிர்ணயத்தை நியூட்ரல் செய்யாமல் ஆன்மாவுடைய பயணம் வந்து முடிவடையாது. ஆன்மாவால் அருட்பெருஞ்சோதியை அடைய முடியாது. அதால் அதனால தான் எந்த பிறவியான ஆசையாக இருந்தாலும், எந்த பிறவியில் ஏற்கப்பட்ட ஆசையாக இருந்தாலும், அதோட ஆசையோட வீரியம் அதிகமாக இருக்கிறப்ப, அந்த நிர்ணயம் அதிகமாக இருக்கிறப்ப, அந்த ஏக்கம் அதிகமாக இருக்கிறப்ப, அந்த நிர்ணயத்தை நியூட்ரல் செய்யாமல் அந்த ஆசைகளை நிறைவேற்றியோ இல்லை அதை வந்து முற்றிலுமாக நீக்கியோ அதை நியூட்ரல் செய்யாமல் ஆன்மாவுடைய பயணம் முடிவுறாது. நம்மளுடைய நிர்ணயங்கள் ஒன்று, அந்த ஆழமான நிர்ணயங்கள், ஆசைகள் வந்து ஒரு மனசு ஏற்கிறப்ப, இல்லை மாயை மூலமாக மனசு ஏற்கிறப்ப மூளையில் ஒரு புதிய அணு உருவாகும் அப்படின்றத ரொம்ப சயின்டிஃபிக்காக சொல்லியிருக்காங்க. அந்த அணு வந்து ஒரு ஆன்ம கருவை உள்ள, அந்த ஆன்ம கருன்றது பியூர் காட் பார்ட்டிக்கல், அது உள்ளே வச்சுருக்கோம். அந்த ஆசை நிறைவேறினா மட்டும்தான் இந்த அணு வந்து வெடித்து அந்த ஆத்ம கரு வெளியேறி, ஆத்ம கருன்றது காட் பார்ட்டிக்கல் இல்லையா, அது வெளியேறி அது மீண்டும் இந்த ஆன்மாவை சென்றடையும். இந்த மாதிரி இருக்க எல்லா ஆத்ம கருக்களும் அந்த ஆன்மாவை வந்து சேர்ந்தா மட்டும்தான் ஆன்மா விடுதலையாகி எங்கே இருந்து வந்ததோ அந்த பரபிரம்மத்துக்கிட்ட போய் சேர முடியும். அப்ப மனசே ஒடுங்கினாலும் மாயையே அழிஞ்சாலும் நம்ம மட் நம்ம ஆசைகளை ஏதாவது வச்சிருந்தோன்னா, அந்த நிர்ணயங்கள் வச்சிருந்தோன்னா அது நிறைவேறாம ஆன்ம பயணம் முடிவடையாது. அதனால தான் வந்து ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்றத புத்தர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இது இந்த பிறவி மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி எந்தெந்த பிறவிகளை என்னென்ன ஆசை நம்ம நெ வச்சிருந்தோமோ அதை நிறைவேற்றுறதுக்கு தான் மனம் வந்து அதை பதிவு செஞ்சு அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு தான் அடுத்தடுத்த பிறவிகளை கொடுத்துக்கிட்டே போகுது. இப்போ நம்ம கரண்ட்டாக ஆசை இல்லாமல் போ போனாலும் முன்னாடி இருக்க ஆசைகள் வழியாக நம்ம உள்ளே இருக்க அந்த க ஆன்மக்கரு, அந்த அணுவாக ஆனது, அது ஆன்மக்கரு நெ வெளியேறணும். நமக்கு என்னதான் இப்போதைக்கு அந்த அந்த ஆசைகள் இல்லைனாலும் அது ஆன்ம கருவாக உள்ள அடைஞ்சிருக்கதை வெளியேற்றினா மட்டும்தான் ஆன்ம விடுதலை நடக்கும்.
ஸோ இந்த பதிவில் நான் சொன்ன கருத்துக்கள் எல்லாமே சேனலிங் புக்ஸை பற்றி ஆல்ரெடி நான் வந்து ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதில் அந்த கலியுக காவியம் அப்படின்ற அந்த புத்தகத்துலையும் அருளுரை விளக்கங்கள், உயர் ஆற்றல்களுடைய அருளுரையில இருக்கிற அந்த விளக்கங்கள்ல எனக்கு கிடைச்ச அந்த அண்டர்ஸ்டாண்டிங் உடைய சாராம்சம் தான் வந்து நான் இந்த பதிவுல சொன்ன விஷயங்கள். உங்களுக்கு இது ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பதிவுல வந்து உங்களுக்கு எல்லாரும் ஏன் ஆன்மீக பயணத்துல வர்றது கிடையாது அப்படின்ற அந்த கேள்விக்கான புரிதல் ஓரளவு வந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி ஈகோக்கும் மனசுக்கும் இடையில இருக்க அந்த கனெக்ஷனை பத்தி ஓரளவு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பொதுவா இந்த உலகத்துல ஒரு சின்ன விஷயத்துல ஆரம்பிச்சு, இப்போ ஒரு குடும்ப சூழல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையில இருக்க அந்த பிரச்சனையில ஆரம்பிச்சு இந்த ஹைரார்கில இருந்து டாப்பஸ்ட் ஹைரார்கி, அதாவது உலகத்துல ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் நடந்த நடக்கிற சண்டைகள் எல்லாத்துக்கும் அடிப்படை காரணமே இந்த ஈகோ தான். இந்த ஈகோவை, அந்த ஈகோவோட பிடியில இருந்து முதல்ல நம்மளை விடுவிக்கிறதுக்கும் நம்மளை சுத்தி இருக்கவங்கள விடுவிக்கிறதுக்கும் இந்த இந்த உலகத்தை விடுவிக்கிறதுக்கும் ஒரே ஒரு வழிதான். அது என்னன்னா அந்த ஈகோவை அப்சர்வ் பண்றது. ஈகோவை எப்படி அப்சர்வ் பண்ண முடியும் அப்படின்னா, அது ரொம்ப சின்ன ப்ராக்டிஸ். நம்மளுடைய எண்ணம், சொல், செயல், அப்புறம் எமோஷன், உணர்வுகள், நம்ம வெளிப்படுத்துற அந்த ரியாக்ஷன் எதோடைய அடிப்படையில இருக்கு அப்படின்றத நம்ம அப்சர்வ் பண்ணாலே போதும். நம்மளுக்கு ஒரு எண்ணம் வந்து உருவாகுதுன்னா அந்த எண்ணத்துடைய வேர் எங்க இருக்கு அப்படின்றத நம்ம ஒவ்வொரு மொமெண்ட்டும் ஒரு புது எண்ணம் வரப்ப அந்த எண்ணத்துடைய வேர் எதுவா இருக்கும் அப்படின்றத ஒரு மொமெண்ட் அப்சர்வ் பண்ணாலே போதும். அதுதான் வந்து ப்ராக்டிஸ். ஸோ இந்த எண்ணம் நம்மளுடைய ஈகோட்ட இருந்து வருதா இல்லை நம்மளுடைய ட்ரூ செல்ஃப் இறைத்தன்மைகிட்ட இருந்து வருதா? ஒவ்வொரு எண்ணத்தையும் அப்சர்வ் பண்ண முடியாது. ஆனா எப்பெல்லாம் முடியுதோ, எப்பெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் இந்த எண்ணம் என்னுடைய இறைத்தன்மையுடையதா இல்ல ஈகோ உடையதா அப்படின்றத முடிஞ்ச அளவு அப்சர்வ் பண்ணலாம். அதே மாதிரி நாம சொல்ற சொற்கள், ஏன்னா எண்ணம் தான் சொல்லா மாறுது, எல்லா எண்ணமும் சொல்லா மாறுறது இல்லை. ஆனா எந்த சொல் நம்ம கிட்ட இருந்து வெளியே வருதோ அந்த சொல் எதை சார்ந்தது, நம்மளுடைய இறைத்தன்மையை சார்ந்ததா இல்ல ஈகோவை சார்ந்ததா அப்படின்றத எப்பெல்லாம் ஞாபகம் இருக்கோ அப்ப அப்சர்வ் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சொல் தான் செயல்ல வந்து முடிவடையுது. உலகத்துல பார்க்குற எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு எண்ணத்துடைய வெளிப்பாடாதான் இருக்கும். எல்லா செயல்களுமே எல்லா விஷயங்களுமே ஏதோ ஒரு இடத்துல எண்ணம் அப்படின்ற ஒரு ஆரம்ப புள்ளியில இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கும். சோ செயல் அப்படின்னு பாக்குறப்ப அந்த செயலும் எதை சார்ந்து இருக்கு, ஈகோவை சார்ந்து இருக்கா இல்ல இறைத்தன்மையை சார்ந்து இருக்கா, நம்மளுக்குள்ள இருக்க இறைத்தன்மையை சார்ந்து இருக்கா அப்படின்றத அப்சர்வ் பண்ணலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த லா ஆஃப் ஒன்ல போய் கடைசி முடியும். இறைத்தன்மையை சார்ந்து இருக்குன்னா அது ஆட்டோமேட்டிக்கா சர்வ் டு அதர்ஸ் அப்படின்ற அந்த கேட்டகரியில தான் வரும். ஏன்னா இறைத்தன்மைன்றது நம்மளுக்குள்ள இருந்தாலும் எல்லா இறைத்தன்மையோட எல்லா ஆன்மாவும் ஒன்னாதான் கனெக்ட் ஆயிருக்கு. அதனால அதால சுயநலமா சிந்திக்க முடியாது. சோ இறைத்தன்மையை சார்ந்து இருக்கிற எல்லா எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் நம்ம லா ஆஃப் ஒன்ல பார்த்த மாதிரி சர்வ் டு அதர்ஸ் பாசிட்டிவ் பொலாரிட்டிலையும், எதெல்லாம் ஈகோவை சார்ந்து இருக்கோ, எதெல்லாம் தன்னை சார்ந்த ஈகோவை சார்ந்த விஷயங்கள், அதெல்லாம் லா ஆஃப் ஒன் படி பாக்குறப்ப serve to self negative polarity கேட்டகரியில வருது. ஸோ எல்லா விஷயங்களும் உண்மை வந்து ஒண்ணுதான். நீங்க எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா எல்லா உண்மைகளும் ஒரு விஷயத்தை நோக்கி தான் கனெக்ட் ஆயிருக்கு. அது உண்மை சத்தியம் ஒன்றுதான். அது வந்து வேற வேற முறைகள்ல, வேற வேற வார்த்தைகள்ல, வேற வேற லாங்குவேஜ்ல சொல்லப்படுது. இந்த எளிமையான பயிற்சிகளை நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளால முடிஞ்ச அளவு பண்ணாலே போதும். நம்ம வந்து நம்மள ஈகோவோட பிடியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா தளர்த்தி நம்மளோட இறைத்தன்மையோட நம்மள அலைன் பண்ண முடியும். அதாவது நம்மளோட எண்ணம், சொல், செயல், எமோஷன் இது நான்கும் எதனுடைய அடிப்படையில் வெளிப்படுகிறது அப்படின்றத நம்ம அப்சர்வ் பண்ணாலே போதும். நம்மளுக்கு வந்து ஒரு உண்மைத்தன்மையோட அதை அனலைஸ் பண்றப்ப அது ஆட்டோமேட்டிக்கா தெரியும், ஈகோட்ட இருந்து வருதா இல்ல ட்ரூ செல்ஃப்ட இருந்து வருதான்னு. இந்த எளிமையான பயிற்சியை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் என்னுடைய இறைத்தன்மைகிட்ட இருந்து உங்களுடைய இறைத்தன்மைக்கு நடக்கிற ஒரு கம்யூனிகேஷன் தான். நாம எல்லாரும் வெறும் கருவிகள் தான். இந்த செயலும் இந்த செயலுக்கான விளைவுகளும் இறைத்தன்மையையும் உயர் ஆற்றல்களையுமே சேரும். நம்முடைய எண்ணம், சொல், செயல் மூன்றும் அன்பு மற்றும் அறம் சார்ந்து ஒருங்கிணைக்கப்பட்டு ஆணவம், கன்மம், மாயை, பற்று ஆகியவை நீங்க பெற்று பேரன்பு, பேரறிவு, பேரானந்தம் பெருகி மனம் ஆன்மாவினுள் ஒடுங்கி ஆன்ம நோக்கமும் பிறவி கடமைகளும் சிறப்பாய் நிறைவேறி விரைவாய் ஆன்ம விடுதலையும் ஒளி உடலையும் நாம் அனைவரும் பெறுவதற்கு இறைவனையும் உயர் ஆற்றல்களையும் வேண்டுகிறேன். நன்றி.